இன்னைக்கு ஆடி 18. அதனால் நாங்கள் வந்து குற்றாலம் போகலான்னு சொல்லிட்டு திடீர்னு தான் சொன்னார். அப்புறம் துணைக்கு ஆள் வேணும் அப்படின்னாரு. துணைக்கு ஆள் வேணும்னா அதுக்கு நம்ம என்ன நம்ம கூப்பிட்டோன்னா யார் உடனே கிளம்புறவங்க யாரும் இல்லை. அதனால சரி வாங்க நம்மளா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து காலையில் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு ஒரு சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணிக்கு மேலே கிளம்பி இப்போதான் வந்து மதுரையை தாண்டி ஏர்போர்ட்டுக்கிட்ட நிற்கிறோம். ஏர்போர்ட்டு பக்கத்தில் டீ குடிக்கிறதுக்காக வந்து காரை நிப்பாட்டியிருக்கோம். ஆனால் என்னன்னு தெரியல, இவ்வளவு கூட்டம், காருகள்லாம் நிற்கிது அதிகமாக. அதனால் பிளைட்டை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்கன்னு போல. அப்புறம் இன்னைக்கு லீவுன்றதுனால ஜனங்க அதிகமாக எல்லா இடத்துலையும் வந்து ஒரே கார்களாக இருக்கு. ஏர்போர்ட்டில் வந்து பிளைட்டு வந்து கீழே இறங்குறத பார்க்கறதுக்கு வேடிக்கை பார்க்க வந்து கார்களெல்லாம் போட்டுட்டு நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் அப்படியே சரி போகிற வழியில் அப்படியே ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு, மறந்து போயிடுச்சு, ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு நைட்டு போயிட்டு குற்றாலத்தில் ஸ்டே பண்ணிட்டு காலையில் தான் குளிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா நைட்டில் போனோம்னா பயங்கரமாக குளிராக இருக்கும், இவர் வேற பயப்படுவார். அதனால் அங்கே போயிட்டு எப்படின்னு பார்க்கணும்.
சின்னது குட்டி அங்க இருக்கு, அங்க இருக்கு பிளைட். உங்களுக்கு தெரியாம இங்க வந்து பிளைட் அங்க இருக்கு.
ஏதோ கல்லூரின்னு போட்டிருக்கு,
ஏப்பா
கலை கல்லூரின்னு போட்டிருக்கு, அறிவியல் கல்லூரியா
பஸ்ஸில்
பக்கத்துல.
ஆ ஆ ஆ காலேஜா?
இப்போ வழியில் ஒரு கடையில் நிப்பாட்டி இது என்ன பூரி, மசால் பூரி, பேல்பூரி வாங்கி சாப்பிட்டோம். இவர் பாதாம் பால் சொல்லியிருக்காரு. ரோடு ஒன்றும் சரியில்லை, கடப்பட கடப்படான்னு சொல்லிட்டு ஒரு வழியா எந்த ஊருக்கு வந்திருக்கோம்? கிருஷ்ணன் கோயில்ன்ற ஊருக்கு வந்திருக்கோம். இன்னும் அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போவோம். எல்லா இடத்துலையும் கூட்டம் தான். நைட்டு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் சாமி கும்பிட்டுட்டு இங்கே குற்றாலம் வர நைட் ஆயிடுச்சு. வந்து இந்த ஹோட்டலில் தான் ரூம் போட்டு ஸ்டே பண்ணியிருந்தோம்.
முன்னாடி எல்லாம் ரெடி போட்டு விடணும். ஒரு நிமிஷம் 50 ரூபா.
காலையில் நல்லா தூங்கி எந்திரிச்சு ஒரு 10 மணிக்கு மேலே குளிக்க போகலான்னு சொல்லிட்டு காரை இங்கேயே பார்க்கிங் பண்ணிட்டு ஆட்டோவில் போனோம். இங்கேருந்து குளிக்கிற இடத்துக்கு வந்து ஒரு 100 ரூபா பே பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போய் மெயின் ஃபால்ஸில் வந்து நல்லா குளிக்க விட்டாங்க.
கூட்டமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக நல்லா குளித்தோம். ஃபஸ்ட்டு நான் போய் ரொம்ப நேரம் குளிச்சுட்டு வந்தேன். அப்புறம் இவர் போனார், அப்புறம் திருப்பி நான் போனேன். இப்படியே மாறி மாறி குளிச்சுட்டு அப்புறமா வந்து அப்புறம் எல்லா அருவிலையும் போய் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அப்புறம் வந்துட்டோம். வந்து மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் திருப்பி வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி ஊருக்கு போகலாம், டைம் ஆயிடுச்சு. இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம் ஊருக்கு போகிறதுக்காக. நல்லா குற்றாலம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். நல்லபடியாக வந்தது, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்புறோம். பாய் பாய். கட் பண்ணிட்டு திருப்பி போடுங்க, பின்னாடி கேமரா. எஸ் பேசுங்க.
குற்றாலம் வந்தான் நேற்று கிளம்பி திடீர்னு கிளம்புனா சரி குற்றாலம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு எல்லாம் மொத்தமாக சேர்ந்து வருவான். இந்த தடவை நாங்கள் மட்டும்தான் வந்தோம். திடீர்னு நினச்சா வந்து குற்றாலத்தை பார்த்துட்டு போயிடலாம். நான் போன மாதம் வந்தேன். சாரா கிராண்டுன்னு ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் எடுத்தாங்க. நைட்டு 12 மணிக்கு தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு, காலையில் எழுந்திரிச்சு மெயின் ஃபால்ஸில் போய் குளித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் குளித்தோம் மெயின் ஃபால்ஸ் 2 தடவை. அதனால் குளிச்சுட்டு வந்த பின்னாடி டயர்டாகிடுச்சு. ஊர் கிளம்பலாம்னு கிளம்பிட்டோம்.
எல்லாமே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் குளிச்சாச்சு.
ஆமாம், ஈவினிங் எல்லாருமே எல்லாரும்
எல்லா ஃபால்ஸ்லையும் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ வந்து கிளம்புறோம்.
அதிக நேரம் இந்த மெயின் ஃபால்ஸ்லாம் அதிக நேரம் குளித்தோம்.
ஆமாம்.
அங்கே தான் அதிக நேரம், அங்கே ஒரு 2 மணி நேரம் குளித்தாங்க. 2 விட 2 மணி நேரம் குளித்தோம். இப்படி வேறு ஃபால்ஸ்லாம் வந்து கம்மியான நேரம் தான் குளித்தோம். கிளம்புறான், ஊருக்கு கிளம்புறான். Tata bye bye. என்ன வாங்கணும்? திருப்பூர் முறுக்கு, திருப்பூர் பால்கோவா, அப்புறம் என்ன வாங்கணும்?
ஆ
இது கப்பக்கிழங்கு சிப்ஸு, வேற என்ன, பாதாம் பால்,
கப்பக்கிழங்கு சிப்ஸு. ஆ
அவ்வளோதான். இன்னும் ஏதோ வாங்கணும், பேர் தெரியல. பூரி சின்ன ஸ்நாக்ஸில்.
ரொம்ப நேரமாக ஆயிடுச்சு.
போகும்போது சாப்பிட்ட கடையிலேயே திருப்பி ரிட்டர்ன் வரும்போதும் கொஞ்சம் ஸ்நாக்ஸு,
உங்களுக்கு டீ வாங்குவா பால் வாங்குவா?
பால்.
இல்லை, ஒரு டீ பால்.
இதே வந்து வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து குற்றாலத்தெல்லாம் நல்லபடியாக இது பண்ணிட்டு இந்த தடவை வந்து குற்றாலீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோம். பார்த்தா வந்து நடை சாத்திட்டாங்க மத்தியான நேரத்தில். அதனால் உள்ளே போக முடியலை, வெளியே நின்று வீடியோ எடுத்துட்டு அப்புறம் வந்துட்டோம். இந்த ட்ரிப்பு வந்து நல்லா இருந்துச்சு. போகும்போது இந்த கடையில் தான் வந்து பேல்பூரி டீ எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு போனோம். இப்போ மணி வந்து 10 மணி ஆயிடுச்சு. இப்போ நைட்டு டின்னர் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஆளுக்கு ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு பால் வாங்கிட்டு அவர் டீ வாங்கிட்டாரு. சொல்லுங்க சொல்லுங்க.
குற்றாலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். குற்றத்தை பார்த்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தாண்டி கிருஷ்ணன் கோயில் பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது.
ஆமாம். ம்.
அங்கே சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டு டீ காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இங்கேருந்து இன்னொரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் பிரயாணம். சேனல் பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் சேனலுக்கு வந்து
எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.